வணக்கம் பார்வையாளர்களே, இன்று இந்த காணொளியில் நாம் நமது நிலத்தில் மாம்பழம் எப்படி பயிரிடலாமென்று பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிறிய நிலம் அல்லது பெரிய நிலம் உள்ளவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். உங்களின் விளைச்சலை மேம்படுத்த சில குறிப்புகளையும் நாங்கள் இங்கு வழங்குகிறோம். முதலில் நல்ல வடிகால் வசதி கொண்ட இடத்தை தேர்வு செய்யவும். pH 5.5 முதல் 7.5 வரை அளவிலுள்ள மிதமான திரவிய மண்ணை தேர்வு செய்யவும். தலா 1 மீட்டர் அகலம் மற்றும் 1 மீட்டர் ஆழம் கொண்ட குழிகளை தோண்டி மண்ணுடன் ஜிப்சம் மற்றும் கரைக்கப்பட்ட உரங்களை கலக்கி குழிகளை நிரப்பவும். அடுத்தது தாவரங்களின் தேர்வு. ஆல்போன்சா, தோதாபுரி, நீலம், பைங்கலாக், மல்லிகா போன்றவை. உங்களுக்கு பொருத்தமான பூமி மற்றும் சந்தை தேவைக்கு ஏற்ற வகையை தேர்ந்தெடுக்கவும். நடவு முறைகள். தாவரங்கள் இடையே 10 மீட்டர் இடைவெளி வைக்கவும். மழைக்காலத்தில் அல்லது கோடைக்காலத்தின் தொடக்கத்தில் நடவு செய்யுங்கள். பாசன வசதி. மாம்பழத்தாவரங்களுக்கு அதிகமான நீர்ப்பாசனம் தேவையில்லை. பிப்ரவரி முதல் ஜூலை வரையிலான பருவங்களில் பாசனத்தை சரியாக வழங்கவும். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. மாங்கனோ அல்லது மாவுப்பூச்சி தாக்குதல்களுக்கு இடையூறு தரக்கூடிய பூச்சி மருந்துகளை உபயோகிக்கவும். கரைசல் பூச்சிகளை கட்டுப்படுத்த எமாமெக்டின், பென்சோயேட் போன்ற மருந்துகள் பயன்படுகின்றன. ஆண்டுதோறும் பழங்காய் பொழியாமல் வைக்க மரங்களை வெட்டி தோளி நேர்த்தி செய்ய வேண்டும். அதிக வெப்பம் அல்லது குளிர் பாதிப்புகளை தவிர்க்க உடனடி தீர்வுகளை கையாளவும். காய்களின் மேல் பிளாஸ்டிக் கவர்களை போட்டு பாதுகாக்கவும். மாம்பழங்கள் பழுப்பாக மாற்றும் தருணத்தில் கடைசி 10 நாட்களில் நீர்ப்பாசனம் நிறுத்தவும். பழங்களை இயற்கை முறையில் அறுவடை செய்யவும். பழத்தை முழுமையாக பழுத்த பிறகு மட்டுமே அறுவடை செய்யவும். மார்க்கெட் தேவைகளை பொறுத்து பழங்களை தரமான முறையில் பைகளை பயன்படுத்தி அனுப்பவும். இவை எல்லாம் கடைபிடிக்க உங்களுடைய மாம்பழத் தோட்டம் உயர்தர விளைச்சலை அளிக்கும். மாம்பழங்களின் முக்கியத்துவம். இதன் இனிப்பு ருசி மற்றும் ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக இந்தியாவில் மாம்பழங்களுக்கு பெரிய அளவில் கோரிக்கை உள்ளது. மாம்பழம் பருவகால பழமாக கருதப்படுகிறது. ஏப்ரல் முதல் ஜூலை வரை மாம்பழ வருகை அதிகமாகும். மாம்பழத்தை சாறு, ஐஸ்கிரீம், ஜாம், மாம்பழ பிக்கிள் போன்ற பல வகைகளில் பயன்படுத்துகிறார்கள். இது மாம்பழத்தின் அடிக்கடி தேவைப்படும் காரணமாகிறது. இந்தியாவில் திருமணம், விழா போன்ற நிகழ்வுகளில் மாம்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவின் ஆந்திரா, குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாம்பழ உற்பத்தி அதிகமுள்ளது. இதன் மூலம் உள்நாட்டிற்கும் வெளிநாடுகளுக்கும் மாம்பழ ஏற்றுமதி நடைபெறுகிறது. மாம்பழத்தில் வைட்டமின் ஏ, சி போன்ற சத்துக்கள் உள்ளதால் ஆரோக்கிய உணவாகவும் இது பலர் தேர்வு செய்கிறார்கள். மாம்பழ சந்தையின் வேறுபாடுகள். பல்வேறு வகையான மாம்பழங்கள் உள்ளன. உதாரணமாக ஆல்போசா, பங்கன்பள்ளி, தசேரி போன்றவை. இதனால் மக்கள் விருப்பத்திற்கேற்ப மாம்பழங்களை தேர்வு செய்கிறார்கள். மொத்தத்தில் இந்தியாவில் மாம்பழங்களின் கோரிக்கை அதிகமாக உள்ளதற்கு அதன் சுவையும் பலதரப்பட்ட பயன்பாடுகளும் முக்கிய காரணங்களாக இருக்கின்றன.
இது போன்ற வீடியோக்கள் வேண்டுமானால் இந்த வீடியோவை லைக் செய்து விவசாயத்தை காப்பாற்றுங்கள். நன்றி.